அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு CNK road, அதாவது ட்ரிப்ளிகேன் ரோடுக்கும் சேப்பாக்கம் ஸ்டேடியமுக்கும் நடுவில் ஒரு ரோடு இருக்குது, CNK road. அங்கே ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அவங்க வந்து இதை செய்கிறாங்க. இதில் முக்கியமாக ரெண்டு தலைப்பில் பேசுகிறாங்க. ஒன்று வந்து ஷரியத்தில் தான் வந்து எங்களுக்கு தீர்வு இருக்குது, அதாவது இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு ஷரியத் சட்டம் கொண்டு வந்தால் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சில் ஒரு பேச்சாளர் பேசுவார். இன்னொருத்தர் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த முன்மாதிரி, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது குரானில். அப்போது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையை நாமளும் அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ், முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். இந்த விஷயத்த இன்னொருத்தர் பேச்சாளர் பேசுவார், சரிங்களா? இதை வந்து மக்கள் அனைவரும் கூடுற மாதிரி நீங்கள் உங்கள் நண்பர்களையும் கூப்பிட்டுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக வாங்க, வந்து உங்களுடைய ஈமானை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.